வணக்கம். mask என்ன சொல்றது, ஒரு ரொம்ப எல்லாருமே ரொம்ப தெரிஞ்ச டீம். ஸோ அதில் வந்து ஒரு பகுதியாக நான், ஐ மீன், I think நான் லாஸ்ட் மினிட்ல தான் ஆட் ஆனேன்னு நினைக்கிறேன் அந்த ஃபிலிம்குள்ள வெற்றி சொல்லி. முதல்ல இங்கே வந்த அனைவருக்கும் வணக்கம். தானு சார், கதிரேசன் சார், அப்புறம் nelson சார், கிங்ஸ்லின் சார், எல்லாருக்கும் வணக்கம். So best wishes to Andrea. அவங்க வந்து அவங்க ஜேர்னி ஸ்டார்ட் ஆன, அவங்க சிங்கராக ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஹாரிஸ் ஸ்டுடியோக்கு வந்து மீட் பண்ணி அவங்க அன்னியன்ல பாடும்போது நான் இருந்தேன். அன்னைக்கு வந்து நானும் அவங்களும் தான் அன்னியன்ல வந்து சேர்ந்து பாடினோம், ஒரே ஆல்பம்ல பாடினோம். I remember. அப்போ அவங்க வந்து நாங்கள் ஸ்கூல் கல்ச்சுரல்ஸ்லாம் பண்ணும்போது அவங்க வந்து லேடி ஆண்டாளில் பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஸோ கல்ச்சுரல்ஸ் அப்பயே அவங்க பயங்கர ஃபேமஸ் அவங்க. அதுக்கப்புறம் அவங்க சிங்கராக அவங்க ஒரு ஒரு ஸ்டேஜ் அவங்க லைட் மியூசிக்கில் பாடும்போதும் காம்படிஷன் வந்து அவங்க ஸ்கூலுக்கு எங்கள் ஸ்கூலுக்குலாம் இருக்கும். ஸோ அப்போதுலேருந்து எனக்கு அவங்களுக்கு தெரியும். அண்ட் then அன்னியனில் அவங்களுடைய ஜேர்னி ஸ்டார்ட் ஆகிற அன்னைக்கு நான் இருந்தேன். ஸோ ரெண்டு பேருமே பாடுவேன் ஹாரிஸ் சார் மியூசிக்கில். ஸோ இப்போ வந்து அவங்க வந்து ஓன் ப்ரொடக்ஷன் ஆரம்பிச்சு, so she started with this film. I wish the best for her. அவங்களுக்கும் சொக்கலிங்கம் சாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ப்ரொடியூசராக இந்த படம் வந்து டெஃபினட்டாக ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஃபிலிமாக இருக்கும், ஒரு கலெக்ட் பண்ணுற ஒரு ஃபிலிமாக அமையணும். அவங்க ரெண்டு பேருக்கும் நிறைய படங்கள் அவங்க வந்து ப்ரொடியூஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் வெற்றி, அவருக்கும் this film should be one, என்ன சொல்றது, அந்த பவன் சொன்னார் கடையை பல கடைகளை வந்து திறப்பாரு அப்படின்னு. ஸோ கடையை வந்து திறந்துடலாம் இந்த படத்துக்கு அப்புறம். So best wishes to Vetri. அதுக்கப்புறம் வந்து டிரெக்டர் விகர்ணன், ஃபர்ஸ்ட் டைம் வந்து ரொம்ப ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ஸ்டோரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி வந்து விகர்ணன் அமிச்சாரு. அந்த ஐடியா ஒன்று சொன்னாரு, ரொம்ப குவர்க்கியா இருந்துச்சு. Like unlike Vetrimaaran production, unlike Vetri அப்படிதான் இருந்துச்சு. எப்படி என்ன வெற்றி ஒரு மாதிரி வேற மாதிரி இருக்கு, இது எப்படி பண்றீங்க அப்படின்னு வந்து கேட்டு அப்படி ஆரம்பிச்சது. Vikarnan came up with script. It was very very interesting. So அப்படிதான் எடுத்தோம். அண்ட் இந்த படம் வந்து எப்படி சொல்றது, ஒரு ஹேஸ்ட் ஃபிலிம் அப்படின்னு சொல்லலாம். அந்த ஒரு ஜானர் இருக்கும், நிறைய ஷேட்ஸ் இருக்கு இந்த ஃபிலிம்ல. ஸோ மியூசிக்கலா நிறைய ட்ரை பண்ணியிருக்கோம். ஒரு ஸ்கோராகவும் சரி ஃபிலிமாவும் ரொம்ப ஒரு ரேசியான ஒரு ஃபிலிமா இருக்கும். So I'm happy to work with Rajasekar sir again. ஏன்னா அந்த டைம் நான் சினிமாக்கு வர ஸ்டார்டிங் டைம், நான் வெற்றிலாம் ஸ்டார்டிங்ல ஒன்னா வரத்துக்கு முன்னாடி அவர் வந்து காக்க காக்க அந்த பீரியட்ல வந்து பயங்கரமான ஃபிலிம்ஸ் எல்லாமே ஸ்டன்னிங்கான ஃபிலிம்ஸ் பண்ணியிருக்காரு. அவரு, ஹாரிஸ் சார், ஆண்டனி சார், இவங்கெல்லாம் டீமாக நிறைய ஃபிலிம்ஸ் பண்ணியிருந்தாங்க. So I'm happy to work with Rajasekar sir.
அப்புறம் so best wishes to the team, best wishes to Kavin. இது வந்து ஒரு first time, I mean, I'm doing a lot of films with young heroes also. First time I'm working with Kavin. I wish the best for him. And Ruhani, best wishes. அவங்க இன்னொரு படம் துல்கரோட நடிச்சிருக்காங்க, ஆகாசம்லோ ఒక தாரான. அதுவும் வந்து நான் பண்றேன். அதுவும் it be one nice film. So ரெண்டு ஹிட் ஃபிலிம்ஸ் இருக்கு உங்களுக்கு. So best wishes. Mask வந்து பெரிய ஹிட் ஆகணும். Thank you.
Thank you sir.
அதான் அவங்க பாடிட்டாங்களே, Ruhani எல்லாருக்கும் சேர்த்து பாடிட்டாங்க.
Sir Ruhan. ஆமா சார், அது மராத்தி வெர்ஷன், தமிழ் வெர்ஷன் நீங்க பாத்தீங்கன்னா. Please sir.
Okay, இந்த டியூன் வந்து நானும் வெற்றியும் வேற ஒரு பெரிய ப்ராஜெக்டுக்காக பண்ணி வச்சோம். அதை வந்து mask கொடுத்துட்டோம். So I sing. கண்ணு மொழி காக்கா முள்ள புருவம் ரெண்டும் குருவி நெல்ல நீராய்ந்த போல தினம் ராத்திரி வேலை வந்து சொப்பனம் வார கொஞ்சம் வெளிச்சம் தார தலகாலு புரியலையே உன் பேரும் தெரியலையே மனசு இருக்க காட்டு பறக்குது யாத்தே. Okay, thank you.
Thank you.